ॐ शरवणभव।
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து வியாதிகளுக்கும், அனைத்து நோய்களுக்கும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கக்கூடியவர் நம்முடைய தமிழ் நில கடவுளான முருகப்பெருமான். நம்ம தமிழர் தெய்வமான இந்த முருகப்பெருமானை துதித்து பாடிய, அதாவது அருணகிரிநாத சுவாமிகள் புகழ்ந்து பாடிய திருப்புகழும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் தீர்வாக இருப்பது அனுபவபூர்வமான உண்மை. இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, திக்குவாய் பிரச்சனை தீருவதற்கு எந்த திருப்புகழை பாடலாம்? பொதுவாகவே முருகப்பெருமானுடைய பாடல்கள், முருகப்பெருமானை புகழ்ந்து எழுதப்பட்ட பாடல்கள் அனைத்திலுமே பொதுவாக சொன்னால் திருப்புகழ், வேல்மாறல் பதிகம், கந்த சஷ்டி கவசம், சஸ்திரபந்தம், இது போல் அந்த சண்முக கவசம், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த கந்தர் அனுபூதி, இதெல்லாமே வந்து நோய்களை தீர்க்கக்கூடியது. அது மாதிரி வேல் விருத்தம், மயில் விருத்தம், இதெல்லாமே நோய்களை தீர்க்கக்கூடியது. அதில் வந்து திருப்புகழ் மிகச்சிறப்பானது. முருகப்பெருமானை பற்றி பாடிய அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய இந்த திருப்புகழ் மிக மிக சிறப்பானது. இப்போ திக்குவாய் பிரச்சனை சரியாக எந்த திருப்புகழை பாடினால் இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு பார்த்தா, முத்தை தரு பத்தி திருநகை அத்தை கிரை சத்தி சரவண முத்தி குரு வித்து குருபர என போதும் அப்படின்னு வருது இல்லையா? அந்த திருப்புகழ் முதல் திருப்புகழ், திருப்புகழிலே முதல் திருப்புகழை பாடினால் நிச்சயமாக அந்த திருப்புகழை பாராயணம் செய்தால் 100% திக்குவாய் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, அனைவருக்குமே தெரியும், அருணகிரிநாத சுவாமிகள் பிறவியிலேயே பேச்சாற்றல் இல்லாதவர். முருகப்பெருமானுடைய திருவருளால் பேரருளால் பேச்சாற்றலை பெற்றவர். முருகப்பெருமான் தன்னுடைய ஞான ஆயுதமான வேலால் அருணகிரிநாத சுவாமிகளுடைய திருநாவிலே ஓம்காரத்தை எழுத இவர் பேச்சாற்றல் பெறுகிறார். பேச்சாற்றல் பெற்ற அருணகிரிநாத சுவாமிகளிடம் முருகப்பெருமான் சொல்கிறார், அருணகிரி முத்து முத்தாக பாடு என்று சொல்கிறார். உடனே அருணகிரிநாத சுவாமிகள் அந்த முத்து என்கின்ற வார்த்தையை முதல் வார்த்தையாக கொண்டு முத்தை தரு பத்தி திருநகை என்று பாடத் தொடங்குகிறார். 6000க்கும் மேற்பட்ட திருப்புகழ் பாடல்களை பாடுகிறார். அது மட்டுமல்ல, இந்த வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், இது போன்ற பாடல்களை எல்லாம் பாடுகிறார். இப்படி முருகப்பெருமானுடைய அருளால் பேரருளால் பேச்சாற்றல் அற்ற ஒருவர் பேச்சாற்றல் பெற்றார் அப்படின்னா, அந்த பேச்சாற்றல் பெற்றவர் முதல் முதலில் பாடிய அந்த பாடலுக்கு பேச்சாற்றலை கொடுக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக இருக்கும். அதனாலதான் இந்த திருப்புகழை 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் பாராயணம் செய்து வந்தால், இயன்றால் காலையில் ஒரு முறை மாலையில் ஒரு முறை பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானுடைய திருவுருவப் படத்தின் முன்பாக ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பாராயணம் செய்யலாம். அல்லது முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று பாராயணம் செய்வது இன்னும் சிறப்பு. நீங்கள் இப்படி பாராயணம் தொடர்ந்து 48 நாட்கள் பாராயணம் செய்து வந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், 100% உங்களுடைய திக்குவாய் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏனென்றால் பேச்சாற்றல் இல்லாதவர் பேச்சாற்றல் பெற்றார். இந்த திருப்புகழை முதல் முதலில் பாடினார், அதுதான் அதுக்கு காரணம். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும். ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, திருப்புகழில் இருக்கக்கூடிய சந்த வேறுபாடு, சந்தம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த தான தனத்தன அந்த சந்தம், தத்தகாரம் சந்தம், அந்த சந்தம் வேறு எதிலுமே கிடையாது. தமிழ் இலக்கியங்கள் வேறு எதிலுமே அந்த திருப்புகழில் இருக்கக்கூடிய சந்தம் கிடையாது. அதனால தான் அந்த திருப்புகழை திரும்ப திரும்ப பாட பாட நமக்கு பேச்சாற்றல், பேச்சு வசீகரம் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பெரியவங்க சொன்னாங்க. பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, பெரியவா வாக்கு பெருமாள் வாக்கு மாதிரி அப்படின்னு சொல்லி, அது மாதிரி பெரியவங்க வாக்கை நம் பெருமாள் வாக்காக கொண்டு திருப்புகழை பாட அனைத்து பிரச்சனைகளும், வாய் மணக்கிறது மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையே மணக்கும் திருப்புகழை பாடினால். ஏனென்றால் சகலத்திற்கும் மருந்தானவன், சகலத்திற்கும் உரியவன், சகல தெய்வங்களுக்கும் மிஞ்சியவன் யாரு பார்த்தா முருகப்பெருமான். எப்படி அவன் சகல தெய்வங்களுக்கும் மிஞ்சியவன் முருகப்பெருமான் அப்படின்னு பார்க்கலாம், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சகலத்திற்கும் மிஞ்சியவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை அருணகிரிநாத சுவாமிகள் புகழ்ந்து துதித்து அந்த திருப்புகழில் சகலத்திற்கும் தீர்வுண்டு, சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வுண்டு. நீங்கள் பாடினால் நிச்சயமாக சொல்கிறேன், அனுபவபூர்வமான உண்மை, 100% உண்மை. இதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எனக்கு அப்படியெல்லாம் நடக்கலை அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா அது வந்து தவறு. ஏன்னா உங்கள் புரிதல் தவறாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு ஏதாவது விதத்தில் உங்களுடைய கர்மா அப்படி ஏதாவது ஒரு விஷயம், வேறு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமே தவிர, முருகப்பெருமானுடைய திருப்புகழை பாடி முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் நினைத்தது நடக்கவில்லை, நினைத்தது நடக்கிறது வந்து முருகப்பெருமானுடைய கருணை. அதாவது வந்து சிலருக்கு வந்து உடனே கொடுத்துருவார், சிலருக்கு வந்து யோசிச்சு கொடுப்பார், சிலருக்கு வந்து கொடுக்க மாட்டார், கேட்கறத கொடுக்க மாட்டார், ஆனால் வந்து அவங்களுக்கு சிறப்பானதை கொடுப்பார். இப்படி இருக்கலாம். அதாவது நிச்சயமாக முருகப்பெருமானை வணங்கினால் நிச்சயமாக நம்ம எந்த துன்பமும் அண்டாது. அதோடு முருகப்பெருமானுடைய திருவருளால் இந்த திருப்புகழை பாட நிச்சயமாக சொல்கிறேன், இந்த திக்குவாய் பிரச்சனை, இந்த முத்தை தருபத்தி திருநகை தொடர்ந்து பாடி வந்தால் திக்குவாய் பிரச்சனை தீரும், நிச்சயமாக சொல்கிறேன் தீரும். திருப்புகழை பாட பாட வாய் மட்டும் மணக்காதுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுடைய அருளால் திருப்புகழை பாட பாட வாய் மட்டும் மணக்காது, உங்கள் வாழ்க்கையே மணக்கும். இது சத்திய வாக்கு, முருகனின் திருவாக்காகும். ஓம் சரவணபவ.